ஜனநாயக அரசியலில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் அவர்கள் கடமையை செய்வதற்கு எதிர்க்கட்சியாக இருந்தாலும் ஆளும் கட்சியாக இருந்தாலும் அரசு நிர்வாகம் உறுதுணையாக இருக்க வேண்டும். ஆனால் வேப்பனமல்லி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நான் சட்டமன்ற உறுப்பினராக உள்ள இந்த பகுதியில் பிஎம்ஜியினுடைய சாலை மேம்பாட்டு திட்டத்தின் அடிப்படையில் பல பணிகளை கடந்த மூன்றாண்டு காலமாக நான் நிர்வாகத்தோடு தொடர்பு கொண்டு முயற்சி செய்து இப்பொழுது அந்த பணி தொடங்க இருக்கிறது. அந்த தொடக்க நிகழ்ச்சியை நான் தொடங்குவதற்காக வந்தபொழுது மாற்றுக் கட்சியில் இருக்கின்ற நண்பர்கள் எதிர்ப்பு தெரிவித்ததோடு மட்டுமில்லாமல் ஒரு கூட்டத்தை சேர்த்து கொண்டு வன்முறையில் ஈடுபடுவதற்குரிய முயற்சியில் ஈடுபட்டார்கள். ஆனால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த பாடத்தின்படி வன்முறையில் ஈடுபடாமல் அறவழி போராட்டத்தில் நாங்கள் இறங்கினோம். அதை தெரிந்தவுடன் எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் போற்றத்திற்குரிய எடப்பாடியார் எதிர்க்கட்சித் தலைவர் அவர்கள் உடனடியாக அவர் ஆட்சியின் மீது கண்டனத்தை தெரிவித்தார். அதைத் தொடர்ந்து நான்கு மணி நேரம் நாங்கள் சாலை அறப்போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தாலும் கூட மாவட்ட நிர்வாகமும் காவல்துறையும் பெருமுயற்சி எடுத்துக்கொண்டு இதிலே ஒரு நல்ல தீர்வை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். அதனால் ஜனநாயகம் தழைக்க வேண்டும் என்று சொன்னால் இதுபோன்ற அரசு நிர்வாகத்தில் இருக்கின்ற அலுவலர்களும் உயர் அதிகாரிகளும் இருக்க வேண்டும். அப்பொழுது நிச்சயமாக ஜனநாயகம் தழைக்கும். அப்படி ஜனநாயகம் மீண்டும் பட்டு போகாமல் தழைப்பதற்கு இன்று ஆட்சியாளர்கள் உதவி செய்யவில்லை. ஆட்சியாளர்கள் ஜனநாயகத்தை பட்டுப்போவதற்கான முயற்சியில் ஈடுபட்டார்கள். ஆனால் இந்த மாவட்ட நிர்வாகம் அதை ஒதுக்கி வைத்துவிட்டு ஜனநாயகத்திற்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், எம்எல்ஏ ஒரு எம்எல்ஏ தன்னுடைய சாதாரண ஒரு கடமையை செய்ய விடாம இங்க ஒரு எதிர்ப்பு நிலை இருக்குது. நீங்க கட்சியில ஒரு பெரிய பதவியில ஒரு துணை பொது
அந்த போனை கீழே போட்டுருவோம். அப்புறம் இப்படி பின்னாடியே போனா.
ஆ ரைட்
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.